ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்றோடு போர் தொடங்கி 299 நாள் ஆயிருச்சு. இன்னும் ஒரு நாள் தான். நாளைக்கு பாத்தீங்கன்னா 300வது நாளாக இருக்கு. இப்பதான் 2 நாளைக்கு முன்னாடி வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 300வது நாள் வருது, அதனால 301வது நாள் சனிக்கிழமை வந்து என்ன பண்ணலாம், பாலஸ்தீன ஆதரவு நாளாக வந்து அதை வந்து அனுசரிக்கலாம், எல்லாரும் ஆதரவு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க இஸ்மாயில் ஹனியா அவர்கள். ஆனா சொல்லி 2 நாள்ல வந்து இப்போது அவரே இல்லை. அது ரொம்பவே ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான். இருந்தாலும் வந்து இன்னைக்கு பலரும் பலவிதமான விஷயங்களை முன் வச்சிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமா இஸ்ரேல் நடுங்கி கொண்டிருக்கிறாங்க. இஸ்ரேல் தாக்குதலையெல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. செஞ்சுட்டு வந்தவங்க இந்த நொடி வரை ஒத்துக்கல. ஆனா அவங்க தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் ஆகட்டும் ஹமாஸ் ஆகட்டும் உறுதியாக சொல்றாங்க. எல்லாத்துக்கும் மேல ஃபர்ஸ்ட் இந்த விஷயம் நடந்துச்சு பாருங்க. நடந்தது வந்து இரவு 2 மணிக்கு நடந்துச்சு. நேத்து புதன்கிழமை காலையிலே என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய அபிஷியலான ஃபேஸ்புக் பேஜ்லயே என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுடைய ராணுவம் இஸ்மாயில் ஹனியாவை வந்து எலிமினேட் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு அவருடைய புகைப்படம் போட்டு அதுல வந்து பிளாக்ல மார்க் பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காங்க. போட்ட போஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க, உடனே டிலீட் பண்ணிட்டாங்க. அவங்க எப்ப இந்த மாதிரி போஸ்ட் போடுவாங்கன்னா, அவங்க யாரையாவது வந்து ஹமாஸ் தலைவர்களை கொன்றா அந்த இதை வந்து ஒத்துக்கும் போது என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி போடுவாங்க. அப்படிதான் நேத்து என்ன பண்ணிருக்காங்க, காலையில முதல்ல இந்த வேலையை பண்ணி வச்சிருக்காங்க. பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, எதுக்குடா போட்டீங்க, நாம ஒத்துக்க போறதே இல்லை, ஒத்துக்கிட்டா அவங்க நேரடியாக போருக்கு வருவாங்க, ஒத்துக்கிட்டா அதை சொல்லியே வந்து அவங்க அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை டிலீட் பண்ணிருக்காங்க. அவங்க போட்டு டிலீட் பண்ணதை பார்த்துருப்பாங்கல்ல, அவங்களே வந்து என்ன பண்ணிருக்காங்க, அதை நியூஸ்ல போட்டிருக்காங்க. அவங்களுடைய ஜெருசலம் போஸ்ட் இப்படி வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஃபேஸ்புக்ல காலையில வந்து கவர்மெண்ட் போட்டுச்சு, ராணுவம் போட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்ச நேரத்திலேயே வந்து அதை எடுத்துட்டாங்க அப்படின்லாம் போட்டிருக்காங்க. ஆனா இவங்கள்ட்ட போய் கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, அப்படியா, அப்படி ஒரு செய்தியை நாங்க கேட்கவே இல்லை, நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியும் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துனாங்க. இதுல இருந்தே நல்லா தெரியுது அவங்கதான் வந்து இந்த வேலையை பண்ணிருக்காங்க. இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இப்ப வரை அதை பத்தி ஏதாவது சொல்றாங்கன்னா எந்த ஒரு வார்த்தைகளையும் வந்து சொல்றது இல்ல. யார் கொன்றிருப்பாங்க, எப்படி அவங்க இறந்திருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்கன்னு கேட்டா எந்த ஐடியாவும் இல்லைன்னு சொல்லிடுறது. அந்த அளவுக்கு வந்து அமைதி காத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து கோழைத்தனத்துடைய உச்சம். தூங்கிட்டு இருக்கவங்கள கட்டிடத்துக்குள்ள இருக்கிறவங்கள தாக்குறதே வந்து கோழைத்தனம் தான். அதுல வந்து தாக்குனதுக்கு அப்புறம் கூட நாங்க தான் அடிச்சோம் அப்படிங்கறது இவங்க சொல்றதே இல்லை. ஆனா நேத்து ஃபுல்லா கமெண்ட் செக்ஷன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இஸ்ரேலை வந்து ஆஹா ஓஹோன்னு பேசுவாங்க. அதுக்கெல்லாம் அவங்க ஒர்த்தே கிடையாது. பத்தாவதுக்கு சில ஊடகங்கள்லாம் வந்து ரொம்பவே வந்து அவங்க கஷ்டப்பட்டு இந்த காரியத்தை சாதிச்ச மாவீரர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஒருவேளை இவங்க சின்வார் அவர்களை கொண்டிருந்தாவோ இல்ல அபு உபைதா அவர்களை கொண்டிருந்தா கூட ஏதாவது சொல்ல முடியும். ஏன்னா அவர்கள் இருவருமே பார்த்தா காசாக்குள்ள காசாவுடைய பங்கர்ல இருக்கிறாங்க. அவங்கள பத்தி இவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. ஆனா இவங்க வந்து பார்த்தா இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இந்த போர் ஆரம்பிச்ச 10 மாசத்துலயுமே அவர் வெளியே தான் சுத்திட்டு இருக்காரு. அவர் கத்தார்ல இருக்காரு. கத்தார்ல இருந்தது மட்டும் இல்லாம ஈரானுக்கு பல தடவை போயிட்டு வந்திருக்காரு, துருக்கி போயிட்டு வந்திருக்காரு. பேச்சுவார்த்தையை கூப்பிட முதல்ல அவர் தான் போயிட்டு இருக்காரு. இப்ப என்ன ஆயிட்டு இருக்குன்னா, பேச்சுவார்த்தையில வந்து கொஞ்சம் வந்து இவங்க வந்து விட்டு கொடுத்து போறனால இந்த பேச்சுவார்த்தையை நம்ம முடிக்கிற மாதிரி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரு தான் முதன்மையாக பேச்சுவார்த்தையில இருக்கிறதின் காரணமாகவே இவர் தாக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள்லாம் வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து முக்கியமாக கத்தாரும் சொல்றாங்க. கத்தார் என்ன சொல்றாங்கன்னா, இவரு தான் பேச்சுவார்த்தையில முதல் இடத்துல இருந்தாரு, அவர் தான் பேச்சுவார்த்தையை முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருந்தாரு ஹமாஸ் சார்பாக, பாலஸ்தீனம் சார்பாக. அப்படி இருக்கும்போது இப்ப இவரே இறந்துட்டாரு அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்குன்னா, இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் தோய்வாயிரும், அது வந்து ரொம்பவே வந்து ஒரு டிலே ஆகும் அப்படின்னு பேசியிருக்காங்க. இப்ப இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு பேச்சுவார்த்தைக்கு அவங்க இணங்கி வரக்கூடாது, அதவே காரணமா வச்சு நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறத அவங்களுடைய அபிப்பிராயம். இவங்க வந்து இறங்கி வர்றதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா சமாளிக்க முடியாம அவரவே குறி வச்சிருக்காங்க. இது ஒண்ணும் முதல் தடவை கிடையாது, பல தடவை வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்களெல்லாம் வந்து குறி வச்சதுதான். அவங்க ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க, அதுல வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள்லாம் வந்து இருந்துட்டே தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் வெளி இடத்துக்கு போகாத மனிதர் கிடையாது. அவர் எல்லா பக்கமுமே போய் கொண்டிருக்காரு. எல்லாத்துக்கும் மேல வந்து அவர் ஈரான்ல இப்ப பதவி ஏற்கக்கூடிய விழாக்கு அவர் போயிட்டு வந்திருக்காருன்னா அது பப்ளிக்கா நடந்த ஒரு ஃபங்க்ஷனு. அதுலயே வந்து பார்க்கும்போது அது ஒரு ராஜ அழைப்பு மாதிரிதான். ஏன்னா வந்து ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி பதவி ஏற்கிறதுக்கு ஒரு சில தலைவர்களை கூப்பிட்டுருக்காங்கன்னா முக்கியமான தலைவர்கள் ஒவ்வொரு நாடுகள்ல இருந்து வந்திருக்காங்க. ஹவுதிக்கள் வந்திருக்காங்க, ஹிஸ்புல்லால முக்கியமானவங்க வந்திருக்காங்க, அந்த மாதிரிதான் ஹமாஸ்லயும் வந்திருக்காங்க. இவங்க வேற யாரும் இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து காசால பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காங்க. அப்ப வந்து பார்க்கும்போது பிரதம மந்திரியாக இருந்தவர் தான் வந்து இப்போது இஸ்ரேல் கொண்டிருக்காங்க. அதே நேரத்துல நேற்றைய வந்து பார்த்தது ஈரான் வந்து சரியா பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் தான் முதல் தாக்கப்பட்டதுமே வந்துச்சு. ஆனா ஈரானை பத்தி சொல்லும் போது அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க வந்து பாதுகாப்பான இடத்துலதான் தங்க வச்சோம், முக்கியமா இராணுவத்திற்கெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய இடத்துலதான் நாங்க தங்க வச்சோம்லாம் வந்து சொல்றாங்க. அதனால அவங்க சேஃபா தான் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அதே மீறிதான் இவங்க தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இன்னொன்னு, அவங்க ஒன்றும் தலைமறைவாக வாழ்ந்தவர்கள் கிடையாது. அவங்க வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு இந்த இடத்துக்கு தான் போறாங்கன்னு தெரியும் போது அவங்க பழக்கமா எங்க தங்க வைப்பாங்க அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். அதனால வந்து எப்பவுமே இஸ்ரேலுக்கு வந்து லெபனான்ல ஹிஸ்புல்லாவை சேர்ந்தவர்களை கொல்றதாகட்டும், அதே மாதிரி வந்து ஊரை விட்டு வெளியே இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தை விட்டு அந்த நாட்டை விட்டு வெளியே இருக்கக்கூடியவர்களை கொல்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். காரணம் என்னன்னா, அவங்க அங்கெல்லாம் வந்து பங்கர்ல மறைஞ்செல்லாம் வாழ மாட்டாங்க. அவங்க அவங்களுடைய இடத்துல சுதந்திரமா வாழ்வாங்க. இதுக்கு முன்னாடி ஈரான்லயுமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய கமாண்டர்கள் எல்லாம் கொண்டிருக்காங்க. அவங்கள தலைமறைவா தான் இருந்தாங்களான்னு கேட்டா அவங்க தலைமறைவா இருக்கணும்னு அவசியமே இல்லை. அவங்களுடைய நாட்டுல இருக்கக்கூடிய இராணுவத்துக்கு அவங்க தளபதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தினமுமே வந்து மறைஞ்சு வாழணும்னு அவசியம் இல்லை. அவங்கள சுதந்திரமா சுத்திட்டு இருக்காங்க. அவங்கள கண்காணிச்சு இந்த இடத்துக்கு வருவாங்க, இப்படி வருவாங்கன்னு கவனிச்சு தாக்குதல் பண்றாங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. 10 மாசத்துலயுமே அவங்க எங்க இருந்தாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கூட இஸ்ரேலால ஈஸியா கண்காணிக்க முடிச்ச விஷயம் தான். சொல்லிட்டு தான் அறிவிப்பு கொடுத்துட்டு தான் ஒவ்வொரு இடத்துலயும் பப்ளிக் ஃபங்க்ஷன்ஸ் தான் அதிகமா வந்து இவங்க அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அப்பையெல்லாம் அடிக்காம இப்ப அடிக்கிறதுக்கு முதல் காரணம் என்னன்னா, ஒண்ணு பேச்சுவார்த்தையை முடக்கிறதுக்காகவும், ரெண்டாவது ஈரானை வம்பிழுக்கிறதுக்காகவும். இவங்க நினைச்சிருந்தா கத்தார்ல வச்சே வந்து இஸ்மாயில் ஹனியாவை தாக்கி இருக்க முடியும். ஆனா கத்தார்ல வச்சு தாக்குறதுனால எந்த ஒரு பலனும் இருக்காது.
மறுபடியும் ஹமாஸுக்கும் இவங்களுக்கு தான் சண்டை வரும். அதே ஈரான்ல வச்சு தாக்குனா ஹமாஸுடைய தலைவர்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கிறதும் ஈரானுடைய பாதுகாப்புல இருக்கும்போது இறந்துட்டாங்க அப்படிங்க வரும்போது என்ன ஆகும், ஈரானும் வந்து போருக்கு வருவாங்க. இன்னைக்கு அந்த வேலையை தான் அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப ஈரானும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களும் வந்து அவங்களுடைய சிவப்பு கொடியை ஏத்திருக்காங்க. நாங்க கண்டிப்பா பழி வாங்குவோம், பழி வாங்காம இதை நிறுத்த மாட்டோம், நாங்க வந்து ஒரு பெரிய ஸ்கெட்சா போட்டுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஐநாவிலேயே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஈரானை சேர்ந்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாம ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து இவங்க செஞ்சதை வந்து ஏத்துக்கவே முடியாது, எங்களுடைய பாதுகாப்புல இருக்கும் போதே அவர்களை கொன்றதுக்காக நாங்க வந்து நிச்சயமாக அதற்கு காரணமானவங்களுக்கு தக்க கடினமான தண்டனையை கொடுப்போம்னு வந்து அவங்களும் அறிவிச்சிருக்காங்க. இப்ப இதனால என்ன ஆயிடுச்சுன்னா இஸ்ரேல் முழுவதும் பரபரப்பா இருந்துட்டு இருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. தலைவர்களை கொன்றிருக்காங்க, அதுவும் ஈரான்ல வச்சு கொண்டிருக்காங்கும் போது ஈரான் வந்து திருப்பி அடிப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு அடியும் வாங்கிட்டாங்கிறதுனால இஸ்ரேல் முழுவதுமே வந்து பாதுகாப்பு பலப்படுத்துறோம், எல்லாரும் பங்கருக்கு போயிருங்க, இன்னும் வந்து யாரெல்லாம் வந்து முக்கியமான ஆட்கள்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து என்ன பண்றாங்க தலைமறைவா வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய வேலையை வந்து இப்ப இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்காங்க. அமெரிக்கா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஈரான் வந்து என்ன பண்ணக்கூடாது, அடிக்கக்கூடாது, அடிச்சா நாங்க வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்களுடைய மாஸ்டர் பிளானே. ஃபர்ஸ்ட் ஈரானை வம்புக்கு இழுத்து விட்டு அமெரிக்கா உள்ள கொண்டு வர்றதுக்காகத்தான் இதை வந்து பேசி வச்சு அடிச்சிருக்காங்க. அவங்க வந்து திருப்பி வந்து ஈரான் அடிக்க கூடாது அப்படிங்கறக்காக அடிக்கல, திருப்பி ஈரான் அடிக்கணும், அடிச்சா அமெரிக்கா உள்ளக்குள்ள கொண்டு வந்து அப்படியே காசா போற திசை திருப்பிடலான்னு பாத்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்களால சமாளிக்க முடியல ஒரு கட்டத்துக்கு மேல காசா போற, அதனால கண்டிப்பா வந்து இந்த மத்திய கிழக்கு முழுவதுமே போற கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு இப்ப இஸ்ரேல் இந்த வேலையை பண்ணி வச்சுட்டாங்க. அமெரிக்காவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தயாரா இருந்துட்டு இருக்காங்க, ஈரான் அடிச்சா நாமளும் போய் அவங்களை அடிக்கலான்ட்டு. அதனால இப்ப ஈரான் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருந்துட்டு இருக்குது. அவர்கள் அடிக்கும் போது இப்ப இஸ்ரேலை சேர்ந்த பல நாடுகள் உள்ள நுழையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிரிட்டானியால வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்க கூட சேர்ந்துப்பாங்க அடிக்கிறதுக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். அதனால இப்ப ஈரான் வந்து கை வச்சாங்கன்னா இஸ்ரேலை கண்டிப்பா வந்து உள்ள வர போறாங்க. அதனால இப்ப என்ன ஒரு பெரும் கேள்வி போயிட்டு இருக்குன்னா, ஈரான் இப்ப சூட்டோட சூடா அடிப்பாங்களா அப்படிங்கக்கூடிய கேள்வி வந்திருக்கு. அடிப்பாங்கன்ட்டு பல ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா நாளைக்கு அவர்களுடைய உடல் வந்து நல்லடக்கம் செய்யப்படுது, அதனால வந்து அதுக்கு முன்னாடி கூட அட்டாக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இன்னைக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இல்ல அமெரிக்கா உள்ள வர்றதுக்காக அவங்க ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காங்க, இதை வந்து ஈரான் புரிஞ்சுக்கிட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேற விதமா டீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பாதி பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க இந்த நிலைமையில வந்து கொடி வேற ஏத்தி இருக்காங்க. அதனால வந்து பார்க்கும்போது ரொம்பவே வந்து பரபரப்பான சூழ்நிலைகள் போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவங்க வந்து ஈரானை இந்த வம்பு இருக்கக்கூடிய அதே நேரத்துல போய் என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்க, ஹிஸ்புல்லாவையும் தான் தாக்கியிருக்காங்க நேத்து. அங்க பெய்ரூட்ல தாக்குனதுல வந்து அவங்களுடைய முக்கியமான தலைவர் மரணம் அடைந்திருக்காங்க. நம்ம நேற்று சொல்லியிருந்தோம் இன்னும் உறுதி ஆகலைன்னு சொல்லி, இப்ப ஹிஸ்புல்லா வந்து அதை உறுதிப்படுத்திட்டாங்க மரணம் அடைந்திருக்காங்கன்ட்டு. அந்த இடிஞ்சிருந்த பில்டிங்குள்ள அவர்கள் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ஒன்னும் ஆளெல்லாம் கண்டுபிடிச்செல்லாம் குறி வைக்கிறதுல, அவங்க தங்கி இருக்கக்கூடிய பில்டிங், அந்த பில்டிங் மேல ஒட்டுமொத்தமா தாக்குதல் பண்ணிடுது. எப்படி வந்து காசால வந்து ஹாஸ்பிட்டல் மேல தாக்குதல் பண்ணாங்களோ, முகாம் மேல தாக்குதல் பண்ணாங்களோ, அந்த மாதிரி ஒரு தாக்குதலை பில்டிங் மேல பண்றது. பில்டிங் இடிஞ்சு விழுந்தா எல்லாருமே உள்ள இருக்கவங்க கண்டிப்பா வந்து இறந்துதான் போவாங்க. அப்படி ஒரு தாக்குதலை தான் வந்து லெபனான்லயும் செஞ்சிருக்காங்க. அவர்களும் என்ன பண்ணுவாங்க, திருப்பி நாங்க வந்து இதுக்கு பதிலடி கொடுப்போம்னு இருக்காங்க. ஏன்னா வந்து அவர் ரொம்பவே முக்கியமான தலைவர். சொல்லப்போனா வந்து நஸ்ருல்லாவுக்கு அடுத்த இடத்துல கூட வந்து வரக்கூடிய அளவுக்கான ஒரு நபர் தான். அவரை தான் வந்து இவங்க கொண்டிருக்காங்க. இதை செஞ்சு போட்டு இதுக்கு வேணா ஒத்துக்கிறாங்க, நாங்க தான் செஞ்சோம். ஆனா சொல்லியதுக்கு, ஆனா செஞ்சதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. எங்களுடைய குழந்தைகளை கொன்னாங்கல்ல அந்த தாக்குதல்ல, அதுக்கு பழி வாங்குறதுக்கு தான் செஞ்சோம், நாங்க போர் செய்யறதுக்காக நாங்க இதை செய்யல, அதனால நீங்க அடிச்சதுக்கு நாங்க அடிச்சது சரியா போச்சு, நம்ம சமாதானமா போலாம்னு சொல்லிட்டு இப்ப வெள்ளை கொடி காமிச்சிட்டு இருக்காங்க இஸ்ரேலு. இனி நீங்க எங்களை அடிக்க கூடாது, அது சரியா போச்சு அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு அமெரிக்காவும் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஆமா லெபனான் வந்து இனி வந்து தாக்குதல் செய்யக்கூடாது, அப்படி நீங்க தாக்குதல் செஞ்சா நாங்க வந்து என்ன பண்ணுவோம், உங்களுக்கு எதிராக வந்து நாங்களும் வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுப்போம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இப்ப பார்க்கும்போது அமெரிக்கா நாங்க சமாதானத்தை விரும்புறோம் விரும்புறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் போய் முதல்ல அடிச்சுட்டு வந்துடுறாங்க. அடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அது நாங்க இல்லைன்னு சொல்றதுக்கும், இல்ல அடிச்சதுக்கு நாங்க வந்து பழி வாங்கினா அடித்தா, இது நாங்க போருக்காக அடிக்கல, பழி வாங்குறதுக்கான அடிதான், அதனால நீங்க திருப்பி அடிக்கக்கூடாது, அடிச்சீங்கன்னா நாங்களும் சண்டைக்கு வருவோம்னு சொல்லிட்டு இப்ப அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா டபுள் கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒட்டு மொத்தத்துல ஈரான்ல தாக்கப்பட்டது வந்து பின்னணியில வந்து முழுக்க முழுக்க அமெரிக்கா இருக்காங்க. அமெரிக்காவுடைய உளவு தகவலை வச்சுதான் இந்த தாக்குதலே நடந்திருக்குது. இவங்களுக்கு வந்து போர் ஆரம்பிக்கணும். இப்ப எல்லா பக்கமுமே வந்து என்ன பண்ணிடணும், ஈரானு ஹிஸ்புல்லான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இழுத்துட்டு போர் ஆரம்பிக்கணும். அமெரிக்கா உள்ள பூர போறாங்க. ஆனா அதே நேரத்துல காரணம் அவங்கதான் அப்படிங்கிறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இப்படி வந்து கொன்னாலும் வந்து என்ன பண்றதுல ஒத்துக்கிறது இல்ல. ஒத்துக்கிட்டோம்னா ஆமா நீங்க அடிச்சிருக்கீங்க, அதுக்காக நாங்க போர் செஞ்சோம்னு ஆயிரும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நாங்க வந்து செய்யவே இல்லையே, நாங்க தான் செஞ்சோம்னு சொல்லிட்டு ஒரு ப்ரூஃப் காட்டுங்கிறாங்க. அங்க ஈரான்ல வந்து அவங்க செஞ்சதுக்கான எந்த ஒரு அடையாளங்களும் இல்லாம இருக்குது. அதே நேரத்துல அவங்கள தவிர அந்த காரியத்தை செய்யறதுக்கு ஆளும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க இப்ப அடிச்சாங்கன்னா எப்படி ஆயிரும்னா, நாங்க செய்யாத குத்தத்துக்கு அவங்க எங்களை அடிச்சாங்க, அதனாலதான் நாங்க திருப்பி அடிச்சோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா போர் வேணும், அந்த போர் கூட வந்து அவங்க தப்புனால நடந்ததா காட்டாம எதிரணியில இருக்கவங்க வந்து எங்களை அநியாயமா தாக்குனாங்க, அதுக்கு எங்களுக்கு வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இவங்க நல்லவங்களாட்ட போற ஆரம்பிக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. இப்ப இந்த இரண்டு விஷயமே வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஹிஸ்புல்லாவும் பதில் கடிப்பேன் இருக்காங்க, ஈரானும் பதில் கடிப்பேன் இருக்காங்க. அது இல்லாம ஹமாஸ் தங்களுடைய தலைவரவே வந்து இழந்திருக்காங்க. உங்களுடைய கோழைத்தனத்துக்கு நீங்க நிச்சயமாக வந்து பதில் சொல்லிதான் ஆகணும்னு சொல்லி அவர்களும் வந்து இன்னைக்கு வந்து நாங்களும் உங்களை பழி தீர்ப்போம்னு சொல்லியிருக்காங்க. மாத்தி மாத்தி இப்ப 3 பேரும் சொல்லி வச்சிருக்காங்க. நாளை கடக்கம் இருக்கு, அதுக்கு முன்னாடியே யாராவது ஒருத்தவங்களாவது அப்படிங்கக்கூடிய ஒரு பரபரப்பு ஏற்பட்டு கொண்டிருக்குது. அமெரிக்கா வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, உளவு தகவல்லாம் சொல்லுது, உங்களை அவங்க அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு எச்சரிக்கைப்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்ப்போம்.